கும்பத்தில் பிறந்த என் நண்பர்களே, கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கிறது, கொடுக்குமா கொடுக்காதா, என்னையா இது கும்பம்னாலே துன்பமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் சொல்றத காதால கேட்கிறேன். எஸ், ஏப்ரல் இருபத்தாறு முதல் பதினெட்டு மாதம் தமிழ் வருஷத்துல விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை முதல் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பேர்றாருங்க. ராகு ஒரு பக்கம் பேர்றாரு, கேது ஒரு பக்கம் பேர்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை பேக்காம இருந்தா சரிதான் இல்லைங்களா? ரொம்ப பேந்து பேந்து இருக்கிற ஆளு கும்பந்தான், பயந்து பயந்து இருக்கிற ஆளு கும்பந்தான். அதாவது சில நாட்டுல எல்லாம் போர் நடக்குது, எப்போ குண்டு போடுவான்னு பாக்குறாங்க, பயந்து வாழ்றாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்பயுமே போர் தான், ஒரு நாள் கூட போர் நிறுத்தமே கிடையாது. அதான் கும்பம். எவனாவது இவன் போற நிப்பாட்டினான்னு இன்னொருத்தன் போற ஆரம்பிப்பான், அக்க போரா இருக்கும். கும்பராசிக்காரவங்க எப்ப பார்த்தாலும் டாஸ்க்லேயே இருந்துகிட்டு இருக்க வேண்டியதுதான். எங்க டாஸ்க்கு தான், நான் வேற எங்கேயும் அடுத்ததெல்லாம் சொல்லலை. இது வந்து டிஏஎஸ்கே டாஸ்க். அந்த டாஸ்க்லேயே இருக்க வேண்டிய ஆளு. எப்ப பார்த்தாலும் போட்டி, போட்டி நிறைந்த உலகத்தில் பந்தய குதிரைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க யாரையாவது திருப்திப்படுத்தணும், என் தங்கச்சியை திருப்திப்படுத்தணும், எங்க அண்ணனை திருப்திப்படுத்தணும், எங்க அக்காவை திருப்திப்படுத்தணும், எங்க அப்பாவை திருப்திப்படுத்தணும், எங்க அம்மாவை திருப்திப்படுத்தணும், பொண்டாட்டியை திருப்திப்படுத்தணும், புருஷனை திருப்திப்படுத்தணும், பிள்ளைகளை திருப்திப்படுத்தணும், மாமனார் மாமியாரை திருப்திப்படுத்தணும். யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்ம லைஃப்ல வந்து திருப்திங்கிற வார்த்தையை என்னைக்குமே நம்மளால கொண்டு வர முடியாது. இதுதான் கும்பம். அப்ப என்னன்னா, எதுக்கு அந்த வீண் முயற்சி? வீண் முயற்சி வேண்டாம். அப்ப இந்த ராகு கேது மட்டும் இப்ப என்ன பண்ண போறார் பார்த்துருவோம். ராகு ஜென்மத்துக்கு வருகிறார். இப்ப என்னது உங்களுக்கு புரியுதா நான் பேசினது? ராகு ஜென்மத்துக்கு வர்றாருன்னு ஏதாவது புரிஞ்சிருக்கணுமே. எஸ், சனி ஜென்மத்தில் இருக்காரு, ராகுவும் ஜென்மத்தில் என்ட்ரி. சனி விலகுறாரு, ராகு தொடர்றாரு. போச்சா? என்னங்க, ஏதாவது ஒரு நியாய தர்மம் வேணாமா? கும்பத்தை கடவுள் கூடவா விட்டு வைக்க மாட்டாரு? ஏங்க கடவுள் இந்த சோதிக்கிறாரு கும்பத்தை? அப்படிதான் கும்பராசிக்காரர்களுடைய நிலை. இந்த ராகு ஜென்மத்துல வரும்பொழுது இதுவரைக்கும் யோசிச்ச நம்ம யோசனையை கூட உங்களால பண்ண முடியாது.
இந்த புத்திசாலித்தனம் கூட கும்பத்துக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கதான் சொல்றேன், உங்களுடைய ஜாதக வலிமையும் கிரகத்துடைய தன்மையும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிலை பெறக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்லா தெரிஞ்சுங்க, எங்கேயும் சோரம் போறவர்கள் கும்பராசிக்காரர்கள் இல்லை அப்படிங்கிறத இந்த ராகு கேது பெயர்ச்சி காட்ட போகுது. சோரம்னா என்ன? தகுதி இல்லாதவர்கள் இவங்க, இவங்ககிட்ட இதை கொடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு பொழுதும் பேச்சு வாங்குற அளவுக்கு கும்பத்தை இந்த ராகு கேது கொடுக்க மாட்டார்கள். அதுல ராகு உங்களுக்கு சில இடங்களில இங்கிதத்தை ஏற்படுத்த போறார். இங்கிதம்னா என்ன? யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி அணுகுமுறை பண்ணணும், பெட்ரோல் காரை எப்படி ஓட்டணும், டீசல் கார் எப்படி ஓட்டணும் சொல்றோமா இல்லையா? ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு விதம் இருக்கும் நம்ம மைலேஜ் கொடுக்கறதுக்கு. அது மாதிரி சைக்கிளாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் எல்லாம் ஒன்று தான் இருக்கும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின். ஆனால் ஒவ்வொன்றையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ எப்படி மற்றவங்களை ஹேண்டில் பண்ணுங்கிற தத்துவம் நம்ம புத்திக்கு கிடைக்கும். நமக்கு இப்போ என்ன கிடைக்கும்? எப்படி நம்ம லாபம் பெற போறோம்? கும்பராசிக்காரர்கள் எப்படி மற்றவர்களை ஹேண்டில் பண்ண போறீங்கிற தத்துவம் கிடைக்கும். இது வரைக்கும் இந்த புத்திசாலித்தனம் இல்லாம போயிட்டே இப்போ புத்திய சரியான ரூட்ல உங்களுக்கு கொண்டு போகக்கூடிய நேரம் இந்த ராகு கொடுக்கிறார். கும்பராசிக்காரர்கள் காது கேட்காதவர்களா இருந்துட்டு போங்க, அவ்வளவுதான். இந்த காது கேட்கறதுனால என்ன ஆயிடும்? ஒருத்தன் சொல்றது நம்ம புத்திக்கு போய் ஏறி நம்ம புத்திசாலித்தனத்தை குறைச்சிரும், நம்மளை வந்து அழ வச்சிரும். புரியுதா? ஒரு சில சொல்ல வந்து கும்பத்தால பொறுத்துக்கவே முடியாதுங்க. அடிக்கடி அழுகையை வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய ராசி வந்து கும்பம் தான். அதனாலதான் சொல்றேன், இந்த ராகு ஜென்மத்துக்கு வரும்பொழுது நிறைய பேர் நம்மளை குத்தி காட்ட வாய்ப்பு உண்டு. அந்த குத்தி காட்டும் போது நம்ம காதை அவங்கள்ட்ட கொடுக்க கூடாது. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறான், கா கா கான்னு கூப்பிடுறான், காக்கா வருது, காக்காவுக்கு காதுல விழுவுதான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு சத்தம் தான் கேட்குது. புரியுதுங்களா? சத்தம், அந்த சத்தத்துக்கு அது திரும்ப அந்த திரும்பத்தை ஏற்படுத்துது. இப்ப நாம என்ன பண்றோம்? அந்த சத்தத்தை கேட்க வேண்டாம். நமக்கு பிடிச்ச சத்தம் ஏதாவது கேட்டா கேட்கலாம். இந்த பிடிக்காத சத்தத்தை கேட்கவே கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? பிடிச்ச மாதிரி விஷயத்தை இப்போ நீங்க இந்த பதினெட்டு மாசம் ஹேண்டில் பண்ணணும். சார் எனக்கு ஒரு வேலை பிடிக்கல சார். வேலை பிடிக்கலையா, வேலை செய்யற இருக்கிற இருக்கிற இடத்துல ஆட்களை பிடிக்கலையா அப்படின்னு நான் கேட்பேன். வேலை செய்யற இருக்கிற இடத்துல ஆட்களை பிடிக்கல சார் அப்படின்னா வேலையை பிடிச்ச மாதிரி பாரு, அவ்வளவுதான் பிரச்சனை, கிளியர் ஆயிடும்.
இல்ல வேலையே பிடிக்கல சார், வேலை செய்யற இருக்கிற இடத்துல ஆட்களை பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துரு, அப்ப அந்த இடம் கிளியர் ஆயிடும். ஏதோ ஒண்ணுதான் இப்ப மாத்த போறோம். அதனால இந்த புத்தியை வந்து நம்ம வேற திசையை மாத்த போறோம். புத்திசாலித்தனத்தை வேற ரூட், வேற சேஞ்ச். இதை கண்டிப்பா கும்பம் செய்தாக வேண்டும். இந்த பதினெட்டு மாசம் நீங்க இது வரைக்கும் போன ட்ராக்ல நீங்க நொடிஞ்சிடாம, வேதனைப்பட்டுக்காம, வருத்தப்படாம, போச்சுடான்னு சொல்லாம வேற ரூட். இப்ப அதுக்கு தான் நான் இப்ப சொல்லி கொடுத்தேன். ஒரு வேலை பிடிக்குதா இல்ல வேலை பிடிக்கலையா இல்ல வேலை செய்யற ஆட்களை பிடிக்கலையான்னு கேட்டா ரெண்டுல ஒண்ணுதான் நமக்கு ஆன்சரா இருக்கும். அப்ப அந்த ஆன்சரை டெலிட் பண்ணிட்டு இன்னொரு ஆன்சருக்கு நீ கேள்வியை ரெடி ஆகும். புரிஞ்சிருச்சா? இப்போ உங்களுக்கு புத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது நிறைய நேரங்கள்ல இந்த பதினெட்டு மாசம் ராகு பகவான் உங்களை தனிமைப்படுத்துவார். இந்த தனிமையை நீங்க பெரிய ஆளா ஆகிறதுக்கான நல்ல வழி. உங்களை தனிமையை படுத்தும் போதுதான் உங்களுக்கு பெரிய ஆளா கூடிய. நிறைய பேர் பாருங்க, சிறைச்சாலைகள் தான் சுயசரிதை எழுதியிருப்பாங்க. கும்பம்லாம் சுயசரிதை எழுத ஆரம்பிச்சீங்கன்னா பக்கங்கள் பத்தாது, ஆயிரம் பக்கங்களை தாண்டி போகும் புத்தகம். போறோம் பார்ட் டூ பார்ட் ஃபைவ்லாம் எடுக்கணும். அதான் கும்பம். உண்டா இல்லையா சொல்லுங்க? அப்ப இந்த நேரத்துல சோகத்தை போய் சுமையாக்கிக்க கூடாது. சோகத்துக்குள்ளேயே இருக்கிற ராசி ஒண்ணு நல்ல சந்தோஷமா இருக்கிற ராசி இல்லை. பத்து நிமிஷம் சந்தோஷமா இருந்தோம்னா பதினஞ்சு நிமிஷம் சோகம் வந்துடும். இதுதான் கும்பத்தோட நிலைமை. இதுல பதினெட்டு மாசம் இப்ப இந்த சோகம் நமக்கு நிழலா இருக்கக்கூடாது, சோகத்தை தூக்கி எறியணும். இப்ப இந்த ராகு ஜென்மத்துல வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை ஏன் இவங்க ஏத்துக்கல, நம்மளை ஏன் நம்ம இந்த காரியம் நமக்கு நடக்கல அப்படின்னு நினைக்கிறத விட இந்த ஏத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும், இந்த காரியத்தை நடத்துறதுக்கு என்ன செய்யணும், நான் தலை நிமிர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற தன்மானத்தை இப்படி பின்னாடி தட்டி கொடுப்பாரு இந்த ராகு. இந்த வார்த்தை புரியுதா? ஒரு மனிதனுடைய தன்மானத்தை இப்படி புரளியில தட்டுறதுன்னு பேர். யாரோ நம்மளை தட்டி ஏ என்ன இப்படி சொல்றோம்ல, அது மாதிரி. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு ராகு இப்ப எப்படி கொடுக்கிறாரு? உங்க சோகத்தை மாத்த போறாரு, புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்த போறாரு. ஆனா அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ட்ராக் மாத்துறோம், நமக்குள்ள இருக்கக்கூடிய சிங்கத்தை திரும்பி தட்டி எழுப்புறோம். அப்பதான் நீங்க அதே நேரத்துல ஐயோ அவன் இப்படி பேசிட்டானே, இப்படி நடந்துட்டே, என்னை இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் அழுதுகிட்டே உட்கார்ந்து இருந்தோம்னா பல பேருக்கு ஆனந்தமா இருக்கும். அப்பா கும்பத்தை ஒரு வழியா ஒழிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பான். ஒழிச்சோன்னு எவனும் நினைக்க கூடாது, எழுந்து வரணும். வரலாமா? இந்த தைரியத்தை ராகு கொடுப்பார். நீங்க துர்கா பரமேஸ்வரியை வணங்கணும். நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லிக்கிறேன், துர்க்கையை கும்பிடு, துர்க்கையை கும்பிடணும். எத்தனை பேர் கும்பிடுறீங்கன்னு தெரியல.
கும்பிடுங்க. துர்க்கையோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. துர்காமா துர்காமா துர்காமான்னு சொல்லுங்க. கும்பம் சிறப்பா இருப்பீங்க. அடுத்தது கேது ஏழுக்கு வரார். கல்யாண வாழ்க்கையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். புருஷன் பொண்டாட்டி ரொம்ப கவனமா இருக்கணும். லவ்வர்ஸ் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத தெண்டை செலவு நிறைய வரும். தெண்டை செலவு பண்ணலைன்னா பிரச்சனை வரும். புருஷன் சம்பாதிக்கிறீங்கன்னா பொண்டாட்டி நிறைய தெண்டை செலவு பண்ணுவாங்க. பொண்டாட்டி சம்பாதிக்கிறீங்கன்னா புருஷன் நிறைய செலவு பண்ணுவாங்க. நிறைய தெண்டை செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கணக்கு இல்லாம செலவு பண்ணணும். கடனை வாங்கியாவது செலவு பண்ணணும். அதுக்கு தான் நான் ஒண்ணு சொல்லுவேன், ஏழுல கேது வரும்பொழுது, இந்த ரெண்டே நிமிஷத்துல முடிச்சிடுவேன். கேது ஏழுல வரும்பொழுது பாத்தீங்கன்னா தனக்குள் ஒரு சட்டத்திட்டங்களை நீங்க உண்டு பண்ணி வச்சுக்கணும் கும்பராசி. அப்பதான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அந்த நேரத்துல தன்னிலை மறந்துடுவீங்க. நல்லா கவனிங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க போகக்கூடாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் செலவு பண்ணாலும் முடிவு பண்ணீங்க, அதை தாண்டி போயிடக்கூடாது. ஆனா எங்க உங்கள்கிட்ட இருக்கிறது நாலாயிரம் தான் இருக்குன்னு வெளிப்படையா உங்க குடும்பத்துல சொல்லுங்க. இப்ப பாயிண்ட் புரியுதா? அப்ப பத்தாயிரம் வரைக்கும் நம்ம நெருக்கி அடிக்கலாம். பத்தாயிரம் இருக்கிற குடும்பத்துல சொல்லிட்டீங்கன்னா பத்தாயிரத்துக்கு முதல் செக்கை போட்டுருவாங்க. அப்புறம் மீதி எட்டாயிரம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். உங்களால முடியாது, மெல்லவும் முடியாது, சொல்லவும் முடியாது. நீங்க இப்ப கெட்ட பேர் வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். என்ன தண்டனை? நீங்க எல்லா செலவையும் நீங்க பண்ணிட்டு உனக்கு உன்னால வந்து முழுசா எதுவும் பண்ண முடியலையேன்னு உங்க மேல குற்றச்சாட்டே வச்சிருவாங்க. அப்ப நீங்க இவ்வளவு நாள் சம்பாரிச்ச சம்பாரிச்சோம், நீங்க இவ்வளவு நாள் செஞ்ச வேலை எல்லாம் வீணா போயிடும். குடும்பத்தினால் சிரமம் ஏற்படும். ஒரு வேலையில இருந்தாலும் அந்த பிரச்சனை ஏற்படும். நீங்க அவ்வளோ ரொம்ப ஹெல்ப் பண்ணி அந்த நிர்வாகத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நீங்க ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் உங்களை ஒண்ணும் இல்லாத ஆசாமி ஆக்கிடுவாங்க. அப்ப என்னன்னா, நீங்க உங்களுக்கு நிறைய திறமை இருந்தாலும் திறமையை கூட கொஞ்சம் கொஞ்சமா வெளியில காட்டுங்க. எனக்கு எல்லா திறமையும் இருக்கு சார், நான் எல்லாத்தையும் எதை கொடுத்தாலும் நான் வெளியில வந்துடுவேன் சார் அப்படிலாம் சொல்லிடாதீங்க. நிர்வாகம் உங்களை புழிஞ்சு எடுத்துடும். கும்பராசி நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை. கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட அறிவு இவ்வளவுதான் சார் இருக்கு, நான் கத்துக்கிறேன் சார் அப்படி சொல்லணும். சார் என்கிட்ட இவ்வளவுதான் சார் இருக்கு, நான் கத்துக்கிறேன் சார் அப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கொடுக்கும் ஒர்க்கை, நீங்க ஜெயிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுதான். அது மாதிரி செலவு தனியா போகும். இந்த தடவை வருமானம் அந்த அளவுக்கு வரும், ஆனா செலவு போகும்போது பிடிக்காத செலவு நிறைய பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால என்னன்னா பணம் இல்லைன்னு வெளியில தைரியமா சொல்லுங்க. பினான்சியல் பட்ஜெட் லாக்கு இதை சொல்லுங்க. கேது உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா ஞானத்தை கொடுப்பார். இதையெல்லாம் சொல்றதுக்கு ஞானத்தை கொடுப்பார். ஆனா வாய் சொல்ல விடாது. ஏன்னா கும்பம் பொய் சொல்ல தெரியாது, இருக்கிறது உண்மையை ஒப்புத்துரும். என் பாக்கெட்ல இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லிடும். ஸோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை இந்த பதினெட்டு மாதம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் சக்ஸஸ் ஆகும், மனப்பிரச்சனைகள் தீரும். ஸோ இந்த நேரத்தில் ராகு கேது சில சவால்களை தான் கும்பத்துக்கு கொடுக்கிறார்கள். அந்த சவால்களை உங்களால் சமாளிக்க முடியும். உங்க ஜாதகத்துல ராகு கேது எப்படி இருக்காங்கன்னு பார்த்து சரியான பிளான் போடுங்க. நிச்சயமா பிளான் போட்டா மட்டும்தான் இந்த கும்பம் இந்த பதினெட்டு மாசத்துல சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். உங்களுக்காக நீங்க வாழுங்க, உங்களுக்காக செயல்படுங்க, உங்களை உயர்த்துறதுக்கு முடிவு பண்ணுங்க. மத்தவங்களை பத்தி மனசுல இருந்து எல்லாத்தையும் எடுங்க. வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே. துர்க்கையை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. வெற்றி ரெட்டிப்பாகும், நல்லதே நடக்கும்.